நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு. நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு சமாதானம் நிலைச்சிருக்கும். பொருளாதாரத்திலையும் நாம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருப்போம், அநேகருக்கு கொடுக்கக்கூடிய அளவில் இருப்போம். இப்போது நம்மளுடைய வாழ்க்கை சம்டைம் பார்த்திங்கன்னா நமக்கே பத்தாத சூழ்நிலையில் இருப்போம். ஆனால் கர்த்தர் நம்மளை வந்து ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொண்டு இருக்கிறாங்க. அவரை அறிகிற அறிவில் நாம் வளர்ந்துகிட்டே இருக்கோம். அந்த வளர்ச்சியே நம்மளை வந்து அநேகருக்கு உதவக்கூடிய, இன்றைக்கி பிரதர் சொன்னாங்க, நம்ம ஊழியத்தில் ஒருத்தங்களுக்கு கடன்னா இன்னொருத்தங்க கொடுத்து உதவுற இடத்துல இருக்கணும்னு. ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி இடத்துல கர்த்தர் வளர்த்தி எடுப்பாங்க. நம்ம அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறோம். அதையெல்லாம் சொல்லும்போது ஆமே நான் அப்படி இருக்கணும்னு நம்ம அதை வாஞ்சிக்கிறோம். வாஞ்சிக்கும் போது கண்டிப்பாக கர்த்தர் அந்த வார்த்தைகளை நிறைவேற்றுவாங்க. நம்ம சபை மக்களுக்கு மாத்திரமல்ல, வசனத்தின்படி அநேக ஜாதிகளுக்கு அநேக நாடுகளுக்கு கூட கடன் கொடுக்கிற அளவுக்கு பொருளாதாரத்தில் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். ஏன்னா நம்ம அவர் தான் நம்பி இருக்கிறோம். நம்ம சுயத்தில் என்றைக்குமே ஓடலை, சுயத்தை நம்பியும் நாம் வாழல. அவருடைய வார்த்தையை நம்பி கர்த்தர் என்னை பலப்படுத்துவார், நான் விரும்புகிற வாழ்க்கையை கர்த்தர் எனக்கு தருவாருன்னு நம்ம உறுதியாக இருக்கிறோம். கர்த்தர் அப்படிப்பட்ட மேலான வாழ்க்கைக்கு நேராக நம்மளை நடத்தி கொண்டிருப்பதற்காக நம்ம கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இன்னைக்கு.